எங்க ஐயா பேரு செல்லத்துரை, எங்க அப்பா பேரு எங்க அப்பா பேரு செல்லத்துரை. தூத்துக்குடியில் எங்க அப்பாவை வந்து தெரியாதவங்களே இருக்காது. எங்க அப்பா வந்து எம்எல்ஏ செல்லத்துரைம்பாங்க. எம்எல்ஏ கிடையாது, ஆனால் எம்எல்ஏ செல்லத்துரைம்பாங்க. Union leader, district leader, union leader. Telephone எக்ஸ்சேஞ்சில் எங்கள் அப்பா வந்து அப்படி பிஎஸ்என்எல்லாக இருக்கும்போது முன்னாடி டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனையாக எங்கள் அப்பா தான் போய் நிற்பார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு யார் கூப்பிட்டாலும் எழும்பி போய் ஹெல்ப் பண்ண போவார். ஒரு ஆளுக்கு கஷ்டம்னா தெருவில் எவனாவது வெட்ட போவான், அவன் போய் குறுக்கிட்டு போய் அவனை போய் பிடிச்சிருவார். இப்படி பயங்கர ரிஸ்க் எடுத்து பல வேலையை செய்வார். டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் ரெண்டு செல்லத்துரை இருந்தாங்க. எங்கள் அப்பா எம்எல்ஏ செல்லத்துரை. நான் சில நேரம் அங்கே ஆஃபீஸ்க்கு போகும்போது ஆஹா இருக்காங்களா, நீ யாருப்பா? செல்லத்துரை உங்க பையன். நீ எம்எல்ஏ செல்லத்துரைன பையனா? ஆமாம், எம்எல்ஏ செல்லத்துரைன பையன். எனக்கு ராஜ மரியாதையாக இருக்கும். சும்மாவே பார்த்தேன், எங்க கிளப்பிற வா, டீ குடி, வடை சாப்பிடு, ஹோட்டலுக்கு வா, சாப்பிடுவா, எம்எல்ஏ அண்ணன் இப்போ வந்துருவாங்க, எம்எல்ஏ செல்லத்துரைன பையன். ஒரே இன்ட்ரடியூஸ் பார்த்தா அப்படி இருக்கும். எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆகிட்டார். எழுபத்தி மூணு வயசில் மறிச்சிட்டார். பரலோகராஜ்யம் போயிட்டார். இந்து குடும்பத்தில் பட்டை மொட்டை கொட்டையோடு வாழ்ந்தாள். உடம்பு முழுசும் சந்தனத்தோடு தான் வாழ்ந்திருப்பார் எங்கள் அப்பா. பாதி சாமியார்னா ஒன்றா நம்பர் சாமியார் எங்கள் ஐயா. ஆமாம், அப்படிப்பட்ட எங்கள் அப்பா ஏசப்பா மலைக்கு ஏறி போகும்போது, சபரிமலைக்கு ஏறி போகும்போது ஏசப்பா தொட்டு தரிசனம் பட்டு ஆண்டவர்களை ஏற்றுக்கொண்டு பதினோரு நாள் ஊரை விட்டே போயிட்டார், காணாமல் போயிட்டார். திருப்பி பதினோரு நாள் கழித்து வந்தார், ஏசப்பாவோடு வந்தார். அப்படி வந்தார் ஏசப்பா. அது ஒரு பெரிய சாட்சி. டைம் இருந்தால் சொல்லுவோம். மூணு நாள் உங்கள் கூட தானே இருக்க போகிறேன். தோத்துறேன். ஆமென். அப்படி எங்கள் அப்பா இருப்பார். ஒரு எழுபது வயசில் எங்கள் ஐயா, எங்கள் அக்கா சென்னையில் இருக்கா. ஏசி கோச்சில் ஏசியில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் போகிறாங்க. அப்போ அந்த கோச்சில் ஏத்தாப்புல ஒருத்தர் ஊழியக்காரர் உட்காந்துருக்கார் போல், ஜார்க்கண்டில் இருந்து ஊழியக்காரர். இப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் என்ன ஊழியக்காரர் அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. எங்கள் அப்பா, உங்களுக்கு கார்த்திக் கமாலியல் தெரியுமா அப்படின்னு. உடனே அவர் ஜார்க்கண்ட் அந்த பா அந்த ஊழியக்காரர் மிஷினரி, ஆமாயா அண்ணன்னா எனக்கு உயிர் அப்படின்னு இருக்கார். கார்த்திக் கமாலியல் அப்பா தான் நானுன்னு சீட்டை விட்டு இறங்கி எங்கள் அப்பா மடிக்கு வந்துட்டார் போல. இல்லை, காலில் வந்து உட்காந்து அண்ணன் அப்பாவா எனக்கு சோம் பண்ணுங்க அப்படின்னு இருக்கார். எம்எல்ஏ செல்லத்துரை போய் கார்த்திக் கமாலியல் அப்பா நாய்ப்புச்சா கையா தட்ட மாட்டீங்களா?
அல்லேலூயா, ஆமென். நான் பாருங்க, ஒரு இருபது மீட்டர் சிலுவை சுமந்ததுக்கு சீமோனுடைய பிள்ளைகள் என்பது மாறி அலெக்சாந்தர் ரூப்புவின் தகப்பனாகிய சீமோன் என்று சொல்ல அளவுக்கு இருபது மீட்டர் பிரயாசப்பட்டதுக்கு கர்த்தர் அவன் பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரானா. என் ஆண்டவருடைய நாமத்துக்காக நீங்க காண்பித்ததும் காண்பித்து வருகிறதுமான அன்பின் பிரயாசத்தை மறந்து விடவே மாட்டா. பெரிய காரியங்களை காண கர்த்தர் உதவி செய்வார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.